ஒரு சில குழந்தைகளுக்கு வாயு பொறுமல் இருக்கும். பார்த்தா சின்ன குழந்தையா தான் இருக்கும். அதுக்கு ஒரு வயசு தான் நிறைவடைஞ்சிருக்கும். அது பார்த்திங்கன்னா அந்த சாப்பிட்டது அந்த செரிமானம் ஆகாமல் அது வந்து ஏர் வந்து வாயுவை வெளியே தள்ளிக்கிட்டே இருக்கும். அது போல் இருக்கிற குழந்தைகளுக்கு பேர் சொல்லாதது பிள்ளைவளர்த்தி அப்படின்னு பேர். நான் இதில் எழுதி விடுறேன் ஸ்க்ரீனில். அதை வந்து நீங்கள் நெருப்பில் ஒரு சின்ன அகல் விளக்கில் நெருப்பேற்றி அதில் வந்து அந்த நுனியை காமிச்சிருங்க. கட்டை போல தான் இருக்கும். அந்த நுனியை காமிச்சிங்கன்னா அது கருகிரும். அதுக்கப்புறம் அதை எடுத்து அந்த இடிகல் வச்சுருக்கீங்கள, அதோட அந்த இடிக்கிற கல் இருக்குல்ல, அதில் கொஞ்சமாக தண்ணியை தெளித்து அந்த அந்த தீயில சுட்ட அந்த கட்டையை வந்து நல்லா தேய்ச்சிங்கன்னா தண்ணி தொட்டு அது நல்லா அது ஒரு மாதிரி இதாக வரும். அதை எடுத்து அந்த குழந்தையோட தொப்புளை சுற்றி கீழே அடி வயிற்றில் அப்படி தேய்ச்சி விட்டிங்கன்னா பாருங்களேன், ஒரு 15 நிமிஷத்தில் ஏர் நல்லா கட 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 கடன்னு வெளியாகி அந்த குழந்தை சிரிக்குதான்னு பாருங்கள். கண்டிப்பாக இது வந்து வெளி மருத்துவம் தானே, இதை யார் வேணாலும் நீங்கள் செய்து பார்க்கலாம் சிறு பிள்ளைகளுக்கு. நான் சொன்ன இந்த பேர் சொல்லாதது பிள்ளைவளர்த்தின்னு சொல்லக்கூடிய இந்த பொருளை இப்போ உங்கள் வீட்டில் அடிக்கடி புருஷன் பொண்டாட்டிக்குள்ளே சண்டை வந்துக்கிட்டு இருக்கு. அது ஏதோ கிரகம் சரியில்லைன்னு ஜோதிடர் சொல்கிறாரு, இல்லை நான் நினைக்கிற மாதிரி அவர் இல்லை, அவர் நினைக்கிற மாதிரி நான் இல்லை, இப்படி நீங்கள் எதை நினச்சிங்கன்னாலும் உங்களுக்குள்ளே சண்டை சச்சரவு வராமல் இருக்க அந்த பிள்ளைவளர்த்தின்னு சொல்லக்கூடிய பேர் சொல்லாததுன்னு சொல்லக்கூடியதை அந்த ரெண்டு அந்த இதை எடுத்து உங்களோட நீங்கள் வந்து அந்த தாலி, காசு, குண்டு இதெல்லாம் கோத்துருப்பீங்க இல்லையா, அதுக்கும் மேலே இந்த பக்கம் ஒன்று, இந்த பக்கம் ஒன்று அப்படி போட்டு ஒரு நூல் போட்டு கட்டிக்கிங்க, மஞ்சள் நூல் போட்டு. அதை பாருங்களேன், ஒரு 11 நாள்லேருந்து 21 நாளில் நிறைய பேர்த்துக்கு அதை அந்த மனம் ஒத்த தம்பதிகள் மனம் ஒத்து இருக்காங்க. இந்த குறிப்போடு இதையும் சொல்கிறேன். அது யாருக்கு தேவையோ அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.